இந்த பாண்டியனை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த பாண்டியனோட மளிகை கடையை தான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் சேர்ந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ உங்க ரெண்டு பேரோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி பழனி சொந்தமா மளிகை கடை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நம்ம ஏன் சும்மா விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தங்கமயிலுக்கு போட்டியா இந்த பாண்டியனோட கடைக்கு சோனியாமே வேலைக்கு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுக்கு வந்த பழனி வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே பாட்டியோட பிறந்தநாள் விஷயத்தை பத்தி சொல்லிடுறாரு. இதை வந்து ஏன்டா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற, இத்தனை வருஷமா என்னால அம்மாவோட பிறந்த நாளுக்கு போக முடியல, இந்த தடவை மட்டும் என்னால போக முடிய போதா? வழக்கம் போல இந்த வருஷம் என்னால வர முடியாது. ஆனா என்னன்னா இத்தனை வருஷம் அம்மா ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டதில்ல, இந்த தடவை உங்க எல்லாருக்கிட்டுமே இப்படி சொல்லியிருக்கு. அப்போ ஒவ்வொரு பிறந்தநாளுக்கு அம்மா இப்படிதான் ஆசையா வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். இத்தனை நாள் அதனால வெளியே சொல்ல முடியல. இன்னைக்கு ஓப்பனா உங்க எல்லாருக்கிட்டுமே கேட்டிருக்கு. அம்மா சொல்லி என்ன பண்றது, அன்னைக்கு ரெண்டு பேரும் நினைச்சாலே பயமா இருக்கு. கண்டிப்பா நம்ம அங்க போனாலும் அடுத்து அங்க என்ன பிரச்சனை வரும்னு தெரியல. அதனால அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்குலாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜியுமே வந்துட்டு என்னை பாக்குறதுக்கு போன வாரத்துல அண்ணனும் வந்திருந்தான். அண்ணனுமே வந்து இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்பதான் வந்து பிறந்த நாளுக்கு நம்ம எல்லாரும் குடும்பம் ஒன்னா சேர்ந்து வரணும்னு சொல்லி ஆசைப்படுதான். அது போக இந்த வருஷம் அப்பத்தாவோட பிறந்த நாள் அண்ணன் தான் எடுத்து பெருசா பண்ண போறானா, அதனால அப்பத்தாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நீதான் ராஜி வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிட்டு வரணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தான். நான் அப்பயே அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், எங்க வீட்டுல எல்லாருமே வந்துருவாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நாங்க யாராவது அங்க வந்தோம்னா கண்டிப்பா அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. இதை வச்சு மறுபடியும் ஒரு புது பிரச்சனை வர வேண்டாம், எனக்கு அதுதான் பயமா இருக்குன்னு சொல்லி நான் அப்பயே அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்துமே வந்துட்டு அப்பானாலே பெரியப்பானாலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி. அப்படி அவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனை நான் தடுத்துக்கிறேன். அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆசைப்பட்டு நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, அப்பத்தோட ஆசையை நம்ம தான் நிறைவேற்றி ஆகணும். அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் ராஜி, எப்படியாவது உங்க வீட்டாளு எல்லாருமே நீ கூப்பிட்டு வந்துரு, நம்ம வீட்டுல இருக்கவங்கள நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் சொல்லியிருந்தான். நான் இதை ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் சும்மா சொல்லி என்ன பண்றது, நம்ம வீட்டுல எல்லாருமே போக சொல்லிருவாங்க, ஆனா அந்த வீட்டுல கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாங்கல்ல, அதை யோசிச்சு தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லவே இல்ல. அன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தப்ப கதிர்கிட்ட சொன்னதோட விட்டுட்டேன். எனக்கும் ஆசையா தான் இருக்கு. அப்பதோட 75வது பிறந்த நாளுக்கு இந்த ரெண்டு வீட்டாளும் ஒன்னா போய் நின்று இருந்தோம்னா கண்டிப்பா அப்பதான் ரொம்பவே சந்தோஷப்படும். ஆனா நம்ம பேசி என்னத்த பண்றது, நீங்க சொல்ற மாதிரி கண்டிப்பா இந்த இதுல நம்ம எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது, அப்பாவும் சித்தப்பாவும் எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நடந்ததெல்லாம் பொறுமையா கேட்டு இருந்த கதிர் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஒன்னும் அவங்க வீட்டுல வைக்கல, ஒரு பொதுவான இடத்துல கோயில்ல தானே வைக்கிறாங்க, அதுவும் நம்மளோட குலதெய்வம் கோயில்ல தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்பனா எந்த பிரச்சனையுமே இல்ல, நம்ம பாட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரி கிளம்பி போயிடலாம், அவங்க நம்மள ஃபங்க்ஷனுக்கு தானே வர வேண்டாம்னு சொல்லி இருக்காங்க, நம்ம கோயிலுக்கு போற மாதிரி போயிருவோம், அங்க போயிட்டு பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கலாம். ஒரு ஓரமா நம்ம அங்க வந்து நின்னா கூட கண்டிப்பா அப்பதான் சந்தோஷப்படுவாங்க, நம்ம ஒரு ஓரமா வந்து அவங்க நின்னா கூட கண்டிப்பா பாட்டி சந்தோஷப்படுவாங்க, நம்ம அவங்களோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும், நம்மளுமே பாட்டியோட பிறந்த நாளுக்கு போன மாதிரி இருக்கும். நீங்க மட்டும் சரின்னு சொல்லுங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம உங்களை பாதுகாப்பா கூட்டு போயிட்டு வர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே தேவையில்லாம இந்த பிரச்சனை மூக்கு நுழைக்கிற சோனியா வந்துட்டு என்ன கதிர் நீ பாட்டுக்கு அசால்ட்டா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, இந்த முத்துவேல் சக்தியில் தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கிற, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பிடிக்காத விஷயம் அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அவங்க இல்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணி விட்டுருவாங்க. ஏற்கனவே இப்பதான் கொஞ்ச நாள் வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கு, அதுக்குள்ளாட்டி தேவையில்லாம நம்மளே போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்க வேண்டாம். வயசான காலத்துல அத்தை தான் இப்படி தேவையில்லாம ஆசைப்பட்டு இருக்காங்கன்னா அதுக்காக நம்ம போய் பிரச்சனையில மாட்டிக்க கூடாது. ஏற்கனவே நம்ம வீட்டுல 1000 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதுல தேவையில்லாம அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போய் இன்னொரு பிரச்சனை இழுத்துட்டு வர வேண்டாம். என்னைய கேட்டா அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம் தான் நான் சொல்லுவேன், அதுக்கு மேல உங்க விருப்பம் அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் பயமுறுத்துற மாதிரி இப்ப சோனியா பேசிட்டு இருக்காங்க. சோனியா அப்படி பேசுற கேட்டு டென்ஷன் ஆன பழனி வந்துட்டு உங்ககிட்ட இப்ப யாருமே ஐடியா கேட்கவே இல்ல, நீ ஏன் தேவையில்லாம எதுக்கு சோனியா அதுல மூக்க நுழைக்கிற, உன்னோட வேலை என்னமோ அதை பார்த்து அமைதியாரு, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்க அக்காவும் மாமாவும் சேர்ந்து முடிவு எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு எது சரி தப்புங்கிறது தெரியும். அது போய் எங்க அண்ணங்களை பத்தி எனக்கு தெரியும். அதனால அவங்கள பத்தி நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லி பழனி சொல்லிடுறாரு. இதனால எல்லாரும் முன்னாடி அவமானப்படுற சோனியா வந்துட்டு உடனே இந்த விஷயத்தை போய் முத்துவேல் வீட்டுல சொல்லிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. முத்துவேல் வீட்டுக்கு போனதும் வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிடுற சோனியா வந்துட்டு ஏதோ பெரிய பிரச்சனை நடந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்துருக்காங்க. உண்மையிலே இந்த பாண்டி வீட்டுல ஏதோ பெரிய பிரச்சனை தான் நடந்துருச்சு போல, என்ன நடச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்துட்டு ரொம்பவே பதட்டத்தோட என்னாச்சு சோனியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டு இருந்தீங்களோ, எந்த விஷயம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சக்திவேல் மாமா நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ, இப்ப அந்த ரெண்டு விஷயமே நடக்க போகுது. இந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே சேர்ந்து உங்களோட பிறந்த நாளுக்கு வரப்போறேன்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சோனியா சொல்லிடுறாங்க. சோனியா சொன்னதை கேட்டு இப்ப பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை வருஷமா நான் நினைச்சிட்டு இருந்தது கனவாவே இருந்துச்சு, என்னோட பிறந்த நாள் இது எல்லாமே நிறைவேற போகுது, எப்படி அந்த ரெண்டு குடும்பம் ஒன்னா சேர்ந்து நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேல் வந்துட்டு உடனே அதுக்குள்ளாட்டி சந்தோஷப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு ஆளை கூட நாங்க விட மாட்டேன். எந்த நம்பிக்கையில அவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் அவங்க அடிபட்டு அவமானப்பட்டதெல்லாம் பத்தாதா, இதுக்கப்புறம் புதுசா வந்து நம்ம கிட்ட மாட்டிக்கணுமா, அங்க வந்தா பிரச்சனை நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, யாரு இந்த முடிவுல எடுத்ததுன்னு சொல்லி சக்திவேல் கேட்கிறாரு. நீங்க சொன்னது சரிதான் மாமா, அந்த வீட்டுல இருக்க எல்லாருமே பயந்துகிட்டு தான் இருந்தாங்க. கோமதி ராஜின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்க எல்லாருமே என்ன நடந்தாலும் ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம், ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா கண்டிப்பா சக்திவேல் முத்துவேல் பிரச்சனை பண்ணுவாங்க, ஊர்க்காரங்க முன்னாடி நமக்கு தான் அவமானம் ஆயிரும், அதனால நம்ம போக வேண்டாம்னு சொல்லி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எங்க இருந்து அந்த கதிர் வந்தானே தெரியல. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, பிரச்சனை வந்தா நான் பாத்துக்கிறேன், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரி கிளம்பி போயிடலாம், அவங்க நம்மளை பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு தானே வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, நம்மளை கோயிலுக்கு வர முடியாம தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்ல, அதனால நம்ம கோயிலுக்கு போற மாதிரி போயிருவோம், ஒரு ஓரமா வந்து பாட்டியோட பிறந்த நாளை கலந்துக்கலாம், அப்படி அவங்களால என்ன பிரச்சனை பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டோம், நான் இருக்கிறேன்ல ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாரோட மனசை மாத்தினது கதிர் தான். கதிர் மட்டும் இந்த பிரச்சனையில தலையிடலைன்னா அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே அங்க வரணுங்கிற தைரியமே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம சோனியா சொல்லிடுறாங்க. அந்த பாண்டியனை என்னை பார்த்தா பயப்படுவான், இந்த பாண்டியனோட பையனுக்கு கதிருக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு, அவெல்லாம் ஒரு ஆள்னு அவன் பேச்சை கேட்டுட்டு அந்த குடும்பம் கிளம்பி வரப்போதா, நீ சொன்னது மட்டும் நடந்துச்சுன்னா அந்த கோயில கண்டிப்பா பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நடக்காது, அங்க வேற மாதிரி ஏதாவது நடந்துரும் அப்படின்னு சொல்லி சக்தியால் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு சோனியா வந்துட்டு நீங்க சொல்றதுமே சரிதான், அந்த கதிர் வேற சும்மா இருக்க மாட்டான், அந்த பாண்டியனோட மத்த பசங்க அமைதியா இருந்தாலும் கதிர் வந்து ரொம்ப தைரியமான ஆளு, அவன் பாட்டு ஊர்க்காரங்க முன்னாடி உங்களை பிடிச்சு அடிச்சிட்டானா அப்புறம் உங்களுக்கு தானே அவமானம் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முத்துவேல் சக்தியோட கோபத்தை தூண்டி வர மாதிரி சோனியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கதிர் வந்து எங்க மேல கை வைப்பா, நாங்க பாத்துட்டு சும்மா இருப்போமா, அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், கண்டிப்பா அம்மாவோட பிறந்தநாள் நடக்க தான் போகுது, அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த வீட்ல இருந்து ஒருத்தவங்க கூட வர மாட்டாங்க, நானே முன்னிருந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தி வைக்கிறேன், எப்படி அந்த பாண்டியன் வீட்டாளுங்க வராங்கிறத பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த சோனியாவோட பேச்சு கிட்ட தேவையில்லாம முத்துவேலுமே கோவப்பட்டு என்ன நடந்தாலுமே சரி அந்த பாண்டியன் வீட்டாளுங்க யாரையுமே அந்த ஃபங்க்ஷன் கூட கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. எப்படியோ வந்த வேலை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து ரொம்ப சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. மதியம் வேலையை முடிச்சுட்டு கடையில இருந்து வீட்டுக்கு சாப்பிடறக்காக பழனி வந்திருக்காரு. அப்ப முத்துவேல் வீட்டுக்கு போற பழனி வந்துட்டு பாண்டியன் வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை காலையிலே சோனியா வந்து எங்க எல்லாருக்கிட்டுமே சொல்லிருச்சு. சோனியா வந்து இங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு. நீங்க ஏன்டா சோனியா முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறேன்னா உங்களுக்குள்ள பேசி முடிவு எடுக்க வேண்டியதானே. இந்த சோனியாக்கு உண்மை தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே உடனே ஓடி வந்து வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே இந்த விஷயத்தை சொல்லிருச்சு. இதை கேட்டது உங்க அன்னைக்கு ரெண்டு பேரும் சும்மா இருப்பாங்களா, கதிர் தான் இந்த ஃபங்க்ஷன் நடத்தி வைக்க போறானா, அந்த வீட்டாளர் எல்லாத்தையும் கதிர் தலைமையில தான் வர போறாங்களா, இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறத பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்துவேல சக்தியெல்லாம் அடுத்து பிரச்சனை பண்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அந்த சோனியா அப்படி பண்ணிட்டு இருக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு சைடு பழனி கிட்ட புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் அன்னைகளுக்கு தெரியாம இருந்திருந்தாலே கதிர் சொன்னபடி ரகசியமா கூப்பிட்டு வந்துட்டு அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும், பிரச்சனை எதுவுமே வராம இவங்களை கூப்பிட்டு போன மாதிரி இருந்திருக்கும். கடைசியில இந்த கதிரோட பிளான்ல எல்லாத்துலயும் கடைசியில இந்த கதிரோட பிளான் எல்லாத்தையும் சோனியாவே கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு பயங்கரமான கோவம் வருது. இதனால அதே கோவத்தோட மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கு போற பழனி வந்துட்டு சோனியா கூட போய் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே உன்னால அரசியோட வாழ்க்கையில பல பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு, நீ அப்பயா திருந்துறேன்னு பார்த்தா அப்பயுமே திருந்துற மாதிரியே தெரியல. எதுக்காக போய் நம்ம வீட்டுல நடக்கிற விஷயத்துல அங்க போய் சொன்ன? நீ அம்மா கிட்ட வீட்டுல இருக்க மத்தவங்கள சொல்லியிருந்தா பிரச்சனை இல்ல, எதுக்கு சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் போய் சொன்ன? நீ இப்ப சொன்னனால தானே இப்ப அவங்க பிரச்சனை பண்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, இது உனக்கு தேவையில்லாத வேலை தானே அப்படி சொல்லிட்டு பழனி சோனியா கூட போய் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. பழனி திட்டத்தெல்லாம் பொறுமையா கேட்டு இருந்த சோனியா வந்துட்டு நீ மட்டும் என்னோட பேச்சு கேட்டு நடக்கிறியா, நான் ஏன் உன்னோட பேச்சு கேட்டு நடக்கணும்? உங்க அன்னைக்கு தான் உனக்கு மளிகை கடை சொந்தமா வச்சு தரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்னோட பேச்ச கேட்டியா? அவங்க நம்மளோட நல்லதுக்காக தானே சொன்னாங்க, நீ மட்டும் என்னோட பேச்ச கேட்காம அந்த பாண்டியன் கடையில போய் எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்கிற, இப்போ உனக்கு போட்டி அங்க தங்கமேல் தங்கமேலோட அப்பான்னு சொல்லிட்டு அவங்க வேற வந்து உட்காந்துக்கிட்டாங்க. நான் கூட என்னமோ அந்த கடையில உனக்கு தான் வரப்போன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன். கடைசியில இப்பதான் அவங்க உனக்கு போட்டியா வந்து உட்காந்துட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் ஏன் அந்த கடையை நீ விட்டுட்டு வர மாட்டே, உனக்கு சுயமா முன்னேறணுங்கிற ஆசையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கூட சோனியா பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு நேரமா சோனியா திட்டி இருந்த பழனி வந்துட்டு சோனியா கேட்கிற கேள்விக்கெல்லாம் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாம அமைதியா நின்னுட்டு இருக்காரு. இதுக்கு மேல என்னால உன்னை மாதிரி அமைதியா நிக்க முடியாது, அந்த கடை தனக்கு வேணுங்கிற முடிவோட தான் இப்ப தங்கமேலும் தங்கமேலோட அப்பா வந்து கடை கிளம்பி வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா சரவணனுக்கு முன்னாடி இருந்தே அந்த கடையில நீ தானே வேலை பார்த்துட்டு இருக்கிற, சொல்ல போனா பாண்டியனுக்கு அடுத்து அதிக உரிமை உனக்கு தான் அந்த கடையிலேயே இருக்கு, நீ ஏன்னா கண்டிப்பா உங்க அண்ணைய கொடுக்குற கடையை ஏத்துக்க மாட்டேன், இதுக்கு மேல எனக்கு வேற வழி தெரியல, நாளை காலையில இருந்து நானுமே அந்த கடைக்கு கிளம்பி வர போறேன், தங்கமேல உங்க அப்பா சேர்த்துக்கிட்டு அங்க எப்படி உட்காந்து அதிகாரம் பண்றாங்க, நாளையில இருந்து நானுமே அதே வேலையை பண்ண போறேன், நீ அந்த பாண்டியனுக்கு எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேல, இப்ப அந்த தங்கமேல் வீட்டாளர்களுக்கு அந்த வேலை தானே நீ பார்த்துட்டு இருக்கிற, நாளைக்கு காலையில நானுமே கிளம்பி வந்துடுறேன், இதுக்கப்புறம் நீ வேற யாருக்காவோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வேண்டாம், நம்ம குடும்பத்துக்காக உழைக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டே வேலை பாரு, நானும் என்னால முடிச்ச அளவு வேலையை பார்க்கறேன், எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் அந்த கடையை நம்ம பேருக்கு மாத்தணும், ஃபர்ஸ்ட் அந்த சரவணன் தங்கமேல் எல்லாத்தையுமே அந்த கடையை விட்டு நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து ஒரு பயங்கரமான முடிவு எடுத்துறாங்க. சோனியாவோட அந்த பிளான் எல்லாம் கேட்டு பழனி சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காரு. நடக்கதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா தங்கமயிலுக்கு போட்டியா சோனியா வந்து அந்த பாண்டியனோட கடைக்கு கிளம்பி போதான் போறாங்க. சோனியாமே வந்துட்டு பாண்டியனோட கடைக்கு அங்க போய் நின்னுட்டா தங்கமயிலுக்கு சோனியா கடையில பயங்கரமான பிரச்சனை வரப்போகுது. மொத்த கடையுமே தான் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த தங்கமயிலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி சோனியாமே வந்துட்டு பாண்டியனோட கடைக்கு கிளம்பி போயிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.